வணக்கம் அண்ட் வெல்கம் டு பிஐபி டாக்ஸ் உங்கள் கிட்ட பேசுறது விமலா இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற கதை பணம் என்னும் காகிதம் ஹோட்டல் முதலாளியின் மாப்பிள்ளை ஐநூறு ரூபாய் நோட்டு ஒன்றை அசல் நோட்டு போல தத்ரூபமாக ஜெராக்ஸ் செய்து கொண்டான் அந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை சட்டை பையில் வைத்துக்கொண்டு தனது மச்சான் ஹோட்டலுக்கு போனான் கல்லாவில் இருந்த மச்சானிடம் சிறிது நேரம் பேசிவிட்டு பையிலிருந்த ஜெராக்ஸ் ஐநூறு ரூபாய் நோட்டை எடுத்து மச்சனிடம் கொடுத்து மச்சான் இத கொஞ்சம் வைத்து கொள்ளுங்கள் நான் பிறகு வந்து வாங்கிக் கொள்கிறேன் என்று சொல்லி அவரிடம் கொடுத்துவிட்டு போய்விட்டான் சிறிது நேரம் கழித்து ஹோட்டலுக்கு பால் ஊற்றுபவர் தனக்கு ஒரு ஐநூறு ரூபாய் அவசரமாக வேண்டியிருக்கிறது தனக்கு வரவேண்டிய பால் பணத்தில் கழித்துக் கொள்ளலாம் என்று சொல்லி முதலாளியிடம் பணம் கேட்கிறார் கல்லாவில் ஐநூறு ரூபாய் சேரவில்லை சிறிது நேரம் யோசித்த முதலாளி தனது மாப்பிள்ளை கொடுத்துவிட்டு சென்ற ஐநூறு ரூபாயை பால்காரரிடம் கொடுக்க அந்த பணத்தை வாங்கிக் கொண்டு கடையை விட்டு சென்று விடுகிறார் மாப்பிள்ளை வருவதற்குள் வியாபாரத்தில் ஐநூறு ரூபாய் தேற்றிவிட முடியாதா என்ற நம்பிக்கையில்தான் அந்த பணத்தை எடுத்து பால்காரரிடம் கொடுத்து விட்டார் ஹோட்டல்காரர் ஹோட்டலில் இருந்து ஐநூறு ரூபாயை வாங்கி சென்ற பால்காரர் நேராக தனது மனைவிக்கு பிரசவம் பார்த்த லேடி டாக்டரை சந்தித்து அவருக்கு பாக்கி வைத்திருந்த ஐநூறு ரூபாயை கொடுக்கிறார் டாக்டரும் அந்த பணத்தை வாங்கி கொள்ள அங்கு இருந்த தனது கார் டிரைவரிடம் அந்த பணத்தை கொடுத்து பஜாரில் இருக்கிற டெய்லர் கடையில் பழைய பாக்கிக்கு இந்த ஐநூறு ரூபாய் பணத்தை கொடுத்துவிட்டு பிள்ளைங்களுக்கு எடுத்து வைத்திருக்கும் புது துணிகளை தைக்க அளவெடுக்க வர சொல்லவும் என்று சொல்லி டிரைவரை டெய்லர் கரைக்கு அனுப்புகிறார் டாக்டர் டிரைவரும் டெய்லர் கடைக்கு போய் டாக்டர் அம்மா பாக்கிக்கு இந்த ஐநூறு ரூபாயை வாங்கிக் கொள்ளும் வீட்டில் பிள்ளைகளுக்கு புது துணி அளவெடுக்க வர சொன்னார்கள் என்று தகவல் சொல்லிவிட்டு நகர்ந்தார் டிரைவர் காஜா பையனிடம் கடையை பார்த்துக்கொள் என்று சொல்லி டிரைவர் கொடுத்த ஐநூறு ரூபாயை எடுத்துக்கொண்டு ஹோட்டலுக்கு கிளம்பினார் டெய்லர் கல்லாவில் அமர்ந்திருந்த ஹோட்டல் முதலாளியிடம் ஐயா என் மகளின் சடங்குக்கு தங்கள் கடையில் சாப்பாடு வாங்கிய வகையில் ஐநூறு ரூபாய் பாக்கி இருக்கிறது இந்த ஐநூறு ரூபாயை வாங்கிக்கொண்டு கொண்டு கணக்கை நேர் செய்து கொள்ளுங்கள் என்று டிரைவர் கொடுத்த ஐநூறு ரூபாயை ஹோட்டல் முதலாளியிடம் தருகிறார் டெய்லர் சரி அப்படியே செய்து கொள்ளலாம் என்றபடி ஐநூறு ரூபாயை வாங்கி வைத்துக் கொண்ட முதலாளி அதை கல்லாவில் தனியே ஒரு டப்பாவில் போட்டு வைக்கிறார் ஏனென்றால் மாப்பிள்ளை வந்து கேட்டால் ஐநூறு ரூபாய் நோட்டு தர வேண்டுமே என்ற எண்ணத்தில் இந்த ஐநூறு முழு ரூபாய் நோட்டை பத்திரப்படுத்தி வைக்கிறார் சிறிது நேரத்தில் அவரின் மாப்பிள்ளை வைந்து மச்சான் நான் கொடுத்த ஐநூறு ரூபாய் கொடுங்கள் என்று கேட்டு வாங்கிக் கொள்கிறார் தான் கொடுத்த ஐநூறு ரூபாய் ஜெராக்ஸ் நோட்டு தான் என்பதை உறுதி செய்து கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார் முதலாளியின் மாப்பிள்ளை வெளியே வந்த மாப்பிள்ளை ஜெராக்ஸ் எடுத்த ஐநூறு கிழித்து காற்றில் இந்த ரூபாய் நோட்டு ஒரு சுற்று சுற்றி வந்ததில் நடந்தது என்ன என்று கொஞ்சம் பார்ப்போம் முதலாளி பால்காரனுக்கு கொடுக்க வேண்டிய ஐநூறு ரூபாய் பாக்கி கணக்கு நேராகிவிட்டது அதுபோலவே பால்காரன் டாக்டருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது அப்படியே டாக்டர் டெய்லருக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது அது போலவே டெய்லர் ஹோட்டலுக்கு கொடுக்க வேண்டிய கடன் நேராகிவிட்டது இப்பொழுது ஜெராக்ஸ் நோட்டும் சுக்கல் சுக்கலாக காற்றில் பறந்துவிட்டது ஆனால் இத்தனை பேர் கடனும் நேராகி இருப்பது நிஜமே இதில் நஷ்டம் அடைந்தவர் யாரும் இருக்கிறாரா அல்லது மாயாஜாலம் ஏதும் நடந்துள்ளதா பணம் என்பது வெறும் காகிதம் மட்டுமே நட்பு உறவு இதற்கு மதிப்பளிப்போம் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துதுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறைக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்